வணக்கம் நண்பர்களே, உலகெங்கும் வாழும் மஸ்கட் முரசின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். தங்களின் உழைப்பு, விடாமுயற்சி, சாதனைகள் மற்றும் போராட்டங்களால் உலகெங்கும் உள்ள பலருக்கும் சிறந்த வழிகாட்டியாய் திகழக்கூடிய பல சரித்திர நாயகர்கள் வாழ்ந்தனர், வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர், இன்னும் வாழ்வார்கள். அந்த சரித்திர நாயகர்களை பற்றி வாரந்தோறும் உங்களுக்கு நாம் இன்று மஸ்கட் முரசின் சரித்திர நாயகர்கள் நிகழ்ச்சியில் காணவிருக்கும் சரித்திர நாயகர் யார் தெரியுமா? பாரதி என பல கோடி மக்களின் நெஞ்சங்களில் தமது பெயரை பதிய வைத்து புகழ் கொண்டு விளங்கும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரை பற்றிதான். தமிழுக்கு தொண்டாற்றியவர்கள் பலர். அதில் தனக்கென்று தனி இடத்தை அமைத்துக் கொண்டவர்தான் சுப்பிரமணிய பாரதியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கோ காணோம் என்று தமிழை வியந்து போற்றுகிறார் பாரதியார். பண்போடும் பணிவோடும் பகுக்கப்பட்ட பட்டறிவோடும் பெண்ணியம் போற்றுகின்ற பகுத்தறிவினை வளரச் செய்து பாடும் திறத்தாலே இவ்வையகத்தை பாலித்திட வேண்டும் என்று எழுச்சியோடு பாடியவர் பாரதியார். முறுக்கிய மீசையும் நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் எளிமையான தோற்றமும் கொண்ட பாரதியார் காலம் காலமாக இருந்து வந்த செய்யுள் நடை கவிதை மரபை மாற்றி புது கவிதைகளுக்கு வித்திட்ட யுக பாரதியாவார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயாபுரத்தில் சின்ன சுவாமி லட்சுமி அம்மையாருக்கு 1822ஆம் ஆண்டு மார்கழி 11ஆம் தேதி மகனாக பிறந்தார். இவரது இயற்பெயர் சுப்பிரமணியம். இவர் 5 வயது இருக்கும் போதே இவரது தாயார் காலமானார். இவர் தனது 7 வயதிலேயே கவிதை எழுத துவங்கிவிட்டார். இவருக்கு 11 வயது இருக்கும் போது இவரது கவிபாடும் ஆற்றலை கண்டு எட்டயாபுரம் மன்னன் அவையில் பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். அன்று முதல் இன்று வரை இவரது பெயர் சுப்பிரமணிய பாரதி என்று அழைக்கப்பட்டது.
பெண்ணறிவை வளர்த்தால் வையம் பேதமையற்றிடும் காணீர் என்று பாடிய பாரதிக்கு 7 வயது சிறுமியான செல்லம்மாளோடு 1897 திருமணம் நடைபெற்றது. அப்போது பாரதிக்கு 14 வயது. அன்றைய சமூகம் இது போன்ற கொடுமைகளை பெண்களுக்கு இழைத்து வந்தது. இது போன்ற கொடுமைகளை கண்டு பாரதி கொதிக்கலானார். இது போன்று இனியும் நடக்கக்கூடாது என்று போராடினார். 14 வயதில் தன் தந்தை இழந்து பாரதியார் இதன் பிறகு வடும் வறுமையில் வாடி தவித்தார். பின்பு ஒருவாறு சிரமப்பட்டு காசிக்கு சென்று அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் சமஸ்கிருதம் மற்றும் இந்தி மொழிகளை கற்றுக்கொண்டார். ஆங்கிலம் மற்றும் வங்காளம் போன்ற பிற மொழிகளிலும் தேர்ச்சி பெற்றார். தன் வாழ்க்கையில் எவ்வளவு துயரங்களை சந்தித்தாலும் தமிழ் பற்றும் தேசப்பற்றும் சமூக அக்கறையும் துளியும் குறையவில்லை. தமிழ் இலக்கிய வரலாற்றில் புது கவிதைகளை தமிழுக்கு அறிமுகம் செய்த பெருமை பாரதியாரையே சாரும். பகவத்கீதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் பாரதியாவார். மேலும் எட்டயாபுர அரசவையில் அரசவை கவிஞராக பணிபுரிந்து பல கவிதைகளையும் இயற்றினார். இவரின் எழுத்துக்கள் 1903 அச்சடித்து வெளியாக துவங்கின. அதன் பிறகு மதுரை சேதுபதி பள்ளியில் தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்தார். பின்பு சுதந்திர போராட்ட வேட்கை மிகுந்த பாரதியார் பத்திரிகை மூலமாக அடிமைப்பட்டு கிடந்த சுதேச மக்களை தனது எழுத்துக்கள் மூலமாக கிளர்த்தெழுத செய்தார். மக்களிடையே சுதந்திர எண்ணத்தை விதைத்து பாரதி பின்வருமாறு பாடினார். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிட பொன்னிடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு சுழ தழல், வீரத்தில் மூப்பென்னும் குஞ்சென்றும் உண்டோ என பாடினார். பாரதி வாழ்ந்த காலப்பகுதியில் ஆணாதிக்க மேலோங்கி பெண்கள் மீதான அடக்குமுறை அதிகமாக காணப்பட்டது. பெண்கள் கல்வி கற்க கூடாது, ஆண்களுக்கு இணையாக வேலை பார்க்க கூடாது, சிறு வயது திருமணம், சீதன கொடுமைகள் இவற்றிற்கெதிராக பாரதியார் குரல் கொடுத்தார். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்றெண்ணியிருந்தவர் மாய்ந்து விட்டார் என்று பெண்கள் விடுதலை கும்மி என்னும் பாடலில் பாடினார். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமை தன்னை கொளுத்துவோம் என்று பாடினார். பெண்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும், கல்வி கற்க வேண்டும், ஆண்களுக்கு இணையாக வேலை செய்ய வேண்டும், விரும்பியவர்களை திருமணம் செய்ய வேண்டும் என்று கருத்துக்களை சமூகத்தில் வலியுறுத்தினார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என்ற வரிகள் மூலமாக வெளிப்படுத்தினார். இதுவே பிற்காலத்தில் பெரிய சமூக மாற்றத்தையும் பெண்கள் சுதந்திரத்திற்கும் விதையாக இருந்தது.
என்ன நேயர்களே, தயாராக இருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மஸ்கட் முரசின் தாரகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.
உலகெங்கும் வாழும் அன்பு தமிழ் உறவுகள் சங்கமிக்கும் ஒரே களம் உங்கள் மஸ்கட் முரசு. இது உங்களின் களம். உங்கள் திறமைகளை உலக அரங்கில் பறைசாற்றுவதே மஸ்கட் முரசின் சீரிய நோக்கம். இது உங்களின் களம். தமிழை பறைசாற்றுவோம் உலகிற்கு.